குட் மார்னிங் எல்லாருக்கும். Welcome back to Gobi Amma.
ம்.
இதை வந்துட்டாருங்க இப்போ போல அட்டனன்ஸ் போடுறதுக்கு ஒரு ஆள் வந்தாச்சு. இன்னைக்கு வந்து சந்தை, அதாவது புதன்கிழமை சந்தை, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
எல்லாம் வாங்கி ம்.
உங்களுக்கு வந்து வியாழக்கிழமைக்கு வரும். ஸோ இது வந்து புதுசாக வாங்கின பை எண்பது ரூபாய்ங்க.
ஆமாம்.
இது சந்தையில் வாங்குறதுக்காகவே வந்து ஒரு பை வாங்கியிருக்கோம்.
வாங்கு.
இந்த ஒரு பை முழுக்க எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு அதுக்கு மேலேயும் வரக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
எவ்வளோ ஆச்சு நீங்கள் மொத்தமாக?
நீ மொத்தமாக பாலோட சேர்த்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ஆயிடும்.
பால் பாலே வந்து நூறுரூவா வருமா?
ஆ, பால் நூறுரூவா, எழுபத்தஞ்சி ரூபா.
ரெண்டு ஆ பாலோட சேர்த்தியே எங்களுக்கு வந்து இந்த ஒரு பை முழுக்க ஐநூற்றம்பது ரூபா. அப்போ அந்த பால் கட் பண்ணிட்டா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இத்தனை பொருள் வந்திருக்கு.
ம், எழுபத்தஞ்சி ரூபா. ம்
சரி, அப்படி என்னடா இத்தனை பொருள் அப்படின்னா இந்த அது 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 தனியாவா?
ம். அது மளிகை சாமான் எல்லாமே சேர்த்து தான்.
இது சேர்த்தியா?
ம்.
இது வந்து மளிகை பொருளுங்க, வெளியே கடையில்.
இது டாப் ராமு, ப்ளீச்சிங் பவுட்ரு, சோப்பு, இது வந்து கோலப்பொடி, அப்புறம் உருளைக்கிழங்கு கால் கிலோ.
பேசின், டாப் ராமன், ம் ஓகே, ம் இது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு, இட்லி மாவு,
ஆமாம். தக்காளி,
தக்காளி வந்து இது வந்து குட்டி தக்காளிங்க, நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளி நாங்கள்.
இது வந்து கிலோ இருபது ரூபான்னாங்க.
ஆமாம்.
அப்புறம் நாங்கள் எடுக்க போனோம்னா ஒன்னே கால் கிலோ எடுத்துங்க அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ ஆ.
ஒன்னே கால் கிலோவுக்கு மேலே தான் வந்துச்சு. இது இருபது ரூபாய்ங்க.
ம்.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
இது அம்மா ஃபேவரட்டு ஹோம்மேடு முறுக்கு, ஹோம்மேடு பொரி.
முறுக்கு, பொரி.
இது பன் பாரு, this fellow.
ம்.
இந்த ஃபெல்லோக்கு இதை வாங்கலைன்னா அவங்க நம்ம விடமாட்டான். அதனால இந்த பையனுக்கு பன். இது வந்து இருபது ரூபா வாங்க.
ம், இது ஒரு சில.
இது ஒரு இந்த குட்டி தக்காளி வாங்கணும்ல, அவர் வந்து நம்ம கோழிகளுக்காக ஃப்ரீயாக கொடுத்தது. கொஞ்சம் தான் இருந்துச்சு, பரவாயில்ல. ஏன்னா அவர் வீட்லேயும் கோழி இருக்காங்க.
இது வந்து பெரிய ரூபா
ஆமாம், இது பெரிய தக்காளி இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சி ரூபா.
நாங்கள் வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருக்கிறோம். ஐம்பது ரூபா விலை கம்மியாக இருந்த ரெண்டு கிலோ, இல்லைன்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வாங்குறோம்.
ம். இல்லைன்னா ஒன்றரை கிலோ தான் வாங்கி. இது அது ஃப்ரீ.
இது இது வாங்கினா இது ஃப்ரீ, இது கோழிகளுக்கு ஃப்ரீ.
இது கோழி, கோழிகளுக்கு
ஓகே, அள்ளிதான் வரையண்டா.
பஜ்ஜி.
இது பஜ்ஜி எப்பவும் அம்மா வந்து வாரத்தில் ஒரே நாள் தான் சாப்பிட்றாங்க. இது வந்து ஹெல்த்தியாக அப்போ ஃப்ரெஷ்ஷாக போடுறது. இது இருபது ரூபா.
இருபது ரூபா.
பூவு அம்மா அம்மா இது இது எல்லா பொருளும் மேக்சிமம் வந்து அம்மாவுக்கு தான் இருக்கும்.
ம். இது பீக்கங்காய் பத்து ரூபா.
ஆமாம், இவரு அஞ்சு காய்ங்க, அஞ்சு காய் சேர்த்தி பத்து ரூபா. ஒரு காய் பத்து ரூபா இல்லை, அஞ்சு பீக்கிங்காவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சேர்த்தி பத்து ரூபா தான்.
சோளக்கரு,
சோளக்கரு பிஞ்சு காயின்னு சொல்லுவோம். அதாவது எங்கள் ஊர் ஸ்லாங்கில் பிஞ்சு கருது அப்படிம்போம். நல்லா பா வெள்ளையா இருக்கும், சாஃப்டா நல்லா பால் கருது நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பால் இருக்கு.
அஞ்சு காய் சேர்த்தே இருபது ரூபா தான். இது நம்ம ரெகுலராக வாரம் வாரம் வாங்கிட்டு இருக்கோம்.
இது சீசன் இப்போ.
இதே டவுனுக்குள்ளே நாங்கள் போய் வாங்கணும்னா ஒரு ஒரு கருது பத்து ரூபாய்ங்க.
ஒரு மருந்து பத்து ரூபா.
நான் ஏன்னா இத்தனை வருஷமா தின்னுட்டு இருக்கேன், எங்களுக்கு தெரியும். ஒரு கருது பத்து ரூபா. இங்கே வந்து வில்லேஜ் அப்படின்னால அஞ்சு கருது இருபது ரூபா.
அஞ்சு வருது இருபது. தேங்காய் இருபத்தஞ்சு ரூபா.
தேங்காய் தேங்காய் இருபத்தி அஞ்சு. பத்து ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க எப்பவுமே. இது ரொம்ப சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்காங்க. இருபத்தி அஞ்சு.
கொத்தமல்லி தழை பத்து ரூபா.
இது பத்து ரூபா. இது வேணால் விலை ஏறு இறங்குங்க, இது ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அப்புறம் வேற என்ன, கத்திரிக்காய் கூறு பத்து ரூபா.
கத்திரிக்காய் பத்து
இன்னும் இருக்குது, இன்னுமே உள்ள இருக்கும். ம் பாருங்க, இத்தனையும் சேர்த்தியே பத்து ரூபா.
பத்து ரூபா தான்.
இத்தனையும் சேர்த்தியே பத்து ரூபா தாங்க.
அவ்வளோதான். இது வெங்காயம் பொட்டி ரொம்ப சின்ன சின்ன வெங்காயம்.
கூறுங்க, கூறு நம்ம கோழிகளுக்காக வாங்குறது.
ரெண்டு பேர் இருபது ரூபா.
ரெண்டு கூறு இருபது ரூபா.
ஒரு கிலோக்கு மேலேயே வரும்ல.
மேலேயே வரும். சால்ட்டாக போன டைம் வாங்கினோம் ஒன்றரை கிலோவே இருந்தது.
ம் ஒன் ஆமாம்.
ஸோ இது அதே அளவு தான். அதனால இந்த டைம் டவுட்டே வேண்டாம், இது ஒன்றரை கிலோக்கு மேலே தான் இருக்கும்.
அவ்வளோதான். பால்.
பால் இத்தனையும் எங்களை பார்த்துருக்கு இத்தனையும் சேர்த்து நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஆயிருக்குது பால் இல்லாமல். இது வந்து எங்களுக்கு ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு மேலேயும் கூட வரும்.
ஆமாம்.
ஏன்னா போன வாரம் வாங்கின வெண்டைக்காய் அப்படியே இருக்குது.
அப்படியே இருக்கு.
இருபது ரூபாய்க்கு வாங்கின வெண்டைக்காய் இருக்குது, தண்டு இருக்குது,
தண்டு ஒன்று இருக்கு. சொரக்காய் கொஞ்சம் இருக்கு பாருங்க.
சுரக்காய் பாதி இருக்குது.
அவ்வளோதான்.
இதுதான் பண்ண முடியுமா? பட்ஜெட் வந்து எப்படி வந்து ஒரு வாரத்தை வந்து ஓட்ட முடியும்?
ம். போட முடியும்.
ஐநூறுரூவா நீங்கள் எப்படிங்க ஓட்டுறீங்கன்னா இப்படி தான். ஸோ நம்ம பண்ணுறத பொறுத்து தான். கரெக்டாக இதில் வந்து நாங்கள் எதுவுமே ஒரு வேளை சோறு கம்மியாக இல்லை, மூணு வேளையும் தினமும் காய் இருக்கும், கம்பல்சரி தினமும் காய் இருக்குது.
தினம் காய் இருக்கு.
அது ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள். இந்த இதில் மாதிரி ஒரு வார காயெல்லாம் போட்டு வச்சுட்டு ஷோகேஸ் பண்ணி விற்கிற மாதிரிலாம் இல்லை.
அவ்வளோதான்.
ஃப்ரெஷ் அன்றைக்கி வரது அன்றைக்கி வந்துடும். இதுதான் எங்கள் சந்தை பட்ஜெட் ரிவீல் பண்ணியிருக்கோம்.
அவ்வளோதான்.
ஓகே, சரி, வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணவங்க இந்த பெல் ஐக்கான் அமைத்தி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருப்பா. தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இவனையும் வச்சு இவனை அப்பப்போ வந்து அட்டனன்ஸ் போட்டுக்குவான்.
என்ன
ஓ ஓ ஓ இவன் எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்காங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக.
வச்சு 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 வேணாமா?
வேணாம்ல, இவனுக்கு ஆக்சுவலாக இதை விட பஜ்ஜி தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. இன்னைக்கு வச்சு.
இதுவும் திம்பா, அதுக்காக திங்காம இல்லை, பஜ்ஜி ரொம்ப இவனுக்கு பிடிக்கும். இதுவும் சாப்பிட்றான். சரி ஓகேங்க, இன்னும் நிறைய வேலை இருக்கு. நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இவன் தொந்தரவு ஆரம்பிச்சு நம்ம நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாமா?
ஆமா.
பாய்.
பாய்.